Mumbai வாத்தியின் வணக்கம் பல. காளி கோயிலையும் அன்னை தெரசா இல்லத்தையும் பார்த்துட்டு கல்கத்தாவின் முக்கிய சாலை வழியாக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். மாம்பழ கலரில் ஒரு சில கார் போயிட்டுருக்குது. அந்த கார் தான் அந்த வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட்டில் உள்ள டாக்ஸியோட கலரு. இதை நம்ம ஈஸியாக அதில் ஐடென்டிஃபை பண்ணலாம். பஸ்ஸில் லெஃப்ட் சைடு பார்க்கும் பொழுது இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு பெரிய ராட்சச தூண் மாதிரி ஒரு அமைப்பு தெரிஞ்சுது. அது என்னன்னு நினைக்கிறதுக்குள்ளே பஸ் வந்து ஒரு பெரிய மேட்டு மேலே ஏறி ஏதோ பாலத்துக்குள்ளே ஏறுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது பாலமே தான். எல்லா பாலத்துக்கும் தூண்கள் கீழே இருக்கும். இது ஒரு வித்தியாசமான பாலம். தூண்கள் எல்லாம் பாலத்துக்கு மேலே இருக்குது. இது என்ன பாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஹவுரா பிரிட்ஜ். இது ஹூக்ளின்னு சொல்லக்கூடிய அந்த நதியின் மேலே இது கட்டப்பட்ட பாலம். இது ஒரு தொங்கு பாலம். பாலத்தில் அடுத்த பகுதி, அதாவது ஆற்றினுடைய மறுகரைக்கு பாலத்தின் மூலமாக வந்து சேர்ந்தோம். ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இன்னொரு புதிய ஒரு பாலத்துக்கு சென்றோம். அதுதான் இந்த பாலம். இதுவும் ஒரு தொங்கு பாலம் தான். இதோடைய பேர் வந்து இரண்டாவது ஹவுரா பிரிட்ஜ். அதாவது இதுக்கு அவங்க வச்சிருக்க பேர் வித்யாசாகர் சேதுன்னு பேர். இதுவும் தொங்கு பாலம் தான். ஆதவன் திரைப்படத்தில் வடிவேலும் சூர்யாவும் நடித்த அதே பாலம் தான் இந்த இரண்டாவது ஹவுரா பிரிட்ஜு. இதில் ஏராளமான கம்பிகள் கட்டப்பட்டிருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்த பாலம் முடிவடைகிற இடத்துல பிரின்சப் காட் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்கே கொண்டு எங்களை இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் இறங்கி அந்த ரயில் லைன்ஸை நாங்கள் கிராஸ் பண்ணி நடந்து அந்த பகுதிக்கு சென்றோம்.
நைட்டு சூப்பராக இருந்துச்சுல.
Prinsep monument, Prinsep Ghat monument அப்படின்னு அந்த போர்டில் எழுதியிருக்கிறாங்க. அதாவது பிரின்சப் படித்துறை நினைவு சின்னம். இது வந்து பிரின்சப் அப்படிங்கிறவர் ஒரு ஆங்கில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். அவர் பெயர் தான் வச்சுக்கிறாங்க. அவர் நினைவாகத்தான் இந்த வெள்ளையாக தெரியக்கூடிய அந்த மாளிகை மாதிரி ஒரு சின்ன மண்டபத்தை கட்டி அவருடைய நினைவாக அதுக்கு இந்த பெயரை அவங்க சூட்டியிருக்கிறாங்க. நம்ம பஸ்ஸில் கடந்து வந்த அந்த ஹவுரா பிரிட்ஜ் ரெண்டாவது பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலத்தின் கீழே இந்த நினைவு சின்னம் இருக்குது.
இந்த மண்டபத்திற்கு நேர் எதிர ஒரு யானையும் இரண்டு குட்டியும் நிற்குது. அதை சுற்றி ஒரு வேலி அமைக்கப்பட்டுகிறது. அந்த யானையை போய் நம்ம பக்கத்தில் அருகில் போய் பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் தெரியுது, அது நிஜ யானை கிடையாது, அது அழகாக வடிவமைக்கப்பட்டுக்கிறதுன்னு தெரியுது. அது பக்கத்தில் இருந்து எல்லாரும் நினச்சிட்டோம், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது அந்த பிரிட்ஜுடைய ஒரு வியூ. இப்போ நாம் போய்கொண்டிருக்கிற இடம் வந்து இந்த ஹூக்ளி ஆற்றுடைய படித்துறைக்கு போயிட்டுருக்குறோம்.
அப்படி இல்லை, இதை பார்க்க தனியாக வரணும்.
இதுதான் அந்த படித்துறையினுடைய காட்சி. இதுதான் அந்த படித்துறை. இந்த படித்துறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இந்த பிரிட்ஜோடைய வியூஸ் நமக்கு முழு வியூவும் தெரியும். இதில் இடையில வந்து எங்கேயுமே தூண்கள் இருக்காது. ரெண்டு கரையிலும் இருக்கக்கூடிய ரெண்டு தூண்கள் மட்டும்தான் இதில் தெரியும். நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஆற்றினுடைய கிழக்கு கரை பகுதி. அது மத்தியான வேளை, அதனால் சூரியனின் கதிர்கள் வந்து மேற்கே இருந்து கிழக்கே விழுந்துச்சு. ஃபோட்டோவில் வந்து ஹூக்ளி ஆற்றுடைய வியூ தெரியணும், அதனால் எல்லோரும் கிழக்கே பார்த்து நின்னோம். சூரியனின் வெளிச்சம் எங்கள் முதுகில் விழுந்துச்சு. அதனால் எடுத்த ஃபோட்டோ எதிலும் யாருடைய முகத்திலும் வெளிச்சம் இல்லை. இதுதான் கல்கத்தா சிக்கிம் கேங்டாக் டார்ஜிலிங் டூரின் ரெண்டாவது வீடியோ. எங்களோட டூர் வந்தவங்க உங்கள் கமெண்ட் இதில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதில் வந்த வீடியோ மற்றும் ஃபோட்டோஸ் காலத்திற்கும் அழியாது. இதை நினைவில் வச்சுக்கோங்க. எங்களோடு டூர் வர ஆசைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க அந்த மெயிலுக்கு நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள்.